வணக்கம், இது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள். நான் ஜெஃப்ரி ஜெபதார்ஷன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். வளமான நாடு அழகான வாழ்க்கை தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியீடு. கூறுவதை போன்று உடனடியாக நாட்டை கட்டியெழுப்புவது எளிதல்ல, ஜனாதிபதி தெரிவிப்பு. வீழ்ச்சி அடைந்த நாட்டை மீட்டெடுப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச வாக்குறுதி. தபால் மூல வாக்குச்சீட்டுகளை இன்று தபால் திணைக்களத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கை. சிறுபோகத்திற்கான நெல் விலை அறிவிப்பு. இது எமது தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகளுக்கு உங்களுடைய அவதானத்தை செலுத்துவோம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி தேர்தலுக்கான கொள்கை பிரகடனம் இன்று வெளியிட்டு வைக்கப்பட்டது. வளமான நாடு அழகான வாழ்க்கை எனும் துணைப்பொருளில் இந்த கொள்கை பிரகடனம் வெளியிடப்பட்டது.
கொள்கை பிரகடனத்தை வெளியிட்டு வைக்கும் நிகழ்வில் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர். கொள்கை பிரகடனம் சர்வமத தலைவர்களுக்கு முதலில் வழங்கப்பட்டது.
ඔබ දන්නවා අපේ ප්‍රධාන අරමුණක් මේ පවතින දූෂිත දේශපාලන ක්‍රමය.
ஊழலுடன் தொடர்புடைய அரசியல் செயற்பாடுகளை நிறைவு செய்வது எமது பிரதான நோக்கமாகும். மக்களின் ஆணைக்கு அடிபணியாத, பிரஜைகளுக்கு அடிபணியாத அரசியல் கலாசாரத்தை மாற்றியமைக்க வேண்டியது அவசியமாகும். இதனுடன் தொடர்புபட்டதாகவே எமது கொள்கை பிரகடனம் அமைந்துள்ளது. எமது இந்த கொள்கை பிரகடனம் வெற்று பத்திரிகை அல்ல. எமது கொள்கை பிரகடனம் சில வார்த்தைகளுடன் மாத்திரம் மட்டுப்படுத்தப்படவில்லை. நாட்டு மக்களுடன் நாம் ஏற்படுத்திக் கொள்ளும் உடன்படிக்கை எமது கொள்கை பிரகடனம். அந்த உடன்படிக்கைக்கு அமையவே எமது அரசாங்கமும் நாமும் செயற்படுவோம். தேர்தலை இலக்காக கொண்டும் இந்த கொள்கை பிரகடனத்தை தயாரிக்கவில்லை. பல வருடங்களாக கலந்துரையாடி எடுக்கப்பட்ட தீர்மானமே இந்த கொள்கை பிரகடனம்.
ඇත්ත වශයෙන්ම අවුරුදු ගාණක් තිස්සේ සාකච්ඡා වුණු මෙතන ඉන්න බොහෝ දෙනෙක් සහභාගී වෙලා සකස් කරපු සැලසුමක්.
අදත් අපේ ආර්ථික ප්‍රතිපත්ති පිළිබඳව, අපේ ආණ්ඩු පාලනයක් පිළිබඳව වැඩිපුර කතා කරමින් තිබෙන්නේ වෙන අය. හැබැයි අපි අද ඒ සියලු අවලාද
எமது கொள்கை பிரகடனம் தொடர்பிலும் எமது அரசாங்கம் தொடர்பிலும் பல்வேறு கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன.
විකෘති කරලා සියල්ලටම ශක්තිමත් පිළිතුරක් ලබා දෙන්න තිබෙනවා.
வளமான நாடு அழகான வாழ்க்கை எனும் துணைப்பொருளில் நாம் இன்று அத்தனை பொய்யான கருத்துக்களுக்கும் தெரிவுபடுத்தப்பட்டுள்ள கருத்துக்களுக்கும் வலுவான பதிலொன்றை வழங்கியுள்ளோம்.
පෝසත් රටක් ලස්සන ජීවිතයක් කියන මේ අපි දන්නවා අපේ රට පද්ධතියක් ලෙස අපි එකට එකට අර්බුදයක නෙමෙයි.
எமது நாடு முழுமையாக வீழ்ச்சியடைந்துள்ளது. முதலாம் இரண்டாம் நெருக்கடி நிலைமையில் நாம் இல்லை. எமது முழுமையான கட்டமைப்பும் வீழ்ச்சியடைந்துள்ளது.
අපේ ඉන්නේ සමස්ත පද්ධතියම අර්බුදයක. අපි කිසිවෙකුට කවර හෝ ක්ෂේත්‍රයක් පිළිබඳ බලාපොරොත්තුවක්, කවර හෝ ක්ෂේත්‍රයක් පිළිබඳ සුබදායි හැඟීමක් අද ඉතිරි වී නැහැ.
நாட்டிலுள்ள இளைஞர் யுவதிகளுக்கு நாடு தொடர்பான எதிர்பார்ப்பு முழுமையாக அற்றுப்போயுள்ளது. முழுமையாக வீழ்ச்சியடைந்துள்ள கட்டமைப்பை சீர் செய்வதே எமது முதலாவது பொறுப்பு.
අපි පවරා ගන්නා වගකීම අපි කවරක්වත් නෙමෙයි.
இயலுமையற்றவர்களுக்கு பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வினை வழங்க முடியாது என்பதை அனைவரும் அறிவோம்.
මේ පද්ධතියක් ලෙස කඩා වැටී තිබෙන රාජ්‍යය යලි පුනරුදයක් කරා කුඩා කුඩා ප්‍රතිසංස්කරණ වලින් තවදුරටත් මේ තොරතුරු ලබා ගැනීමට හැකියාවක් නොවන බව.
எனவே சவாலை ஏற்றுக்கொள்ள நாம் தயாராக இருக்கின்றோம். நாட்டின் கட்டமைப்பை சீர்படுத்தும் வேலை திட்டத்தை பொறுப்பேற்பதற்கு தேசிய மக்கள் சக்தி தயாராக இருக்கின்றது. பொருளாதார நெருக்கடியை நிவர்த்திப்பதற்கு வலுவான வேலை திட்டங்களை ஆரம்பித்துள்ளோம்.
ඒ නිසා අපි මේ අභියෝග බාරගන්නවා.
கட்டம் கட்டமாக நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் எமது பிரஜைகளுக்கு சிறந்த வாழ்வை ஏற்படுத்தி கொடுப்பதற்காகவும் தயாராகியுள்ளோம்.
මේ පද්ධතියම යලි ප්‍රතිස්ථාපනය කිරීමේ වැඩපිළිවෙල තමයි ජාතික ජනබලවේගය බාරගන්න සූදානම් කරන්නේ.
எமது நாடு முன்னோக்கி பயணிக்க வேண்டுமாயின் சட்டவாட்சியை உறுதிப்படுத்த வேண்டியுள்ளது கட்டாயமாகும்.
ඇත්ත ගත්තොත් මුල ඉඳන් ලස්සන
எனவே சட்டவாட்சியை உறுதிப்படுத்துவேன் என்பதை தெளிவாக கூறுகின்றேன். அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ள அரச நிறுவனங்களை மீட்போம்.
හැබැයි අපි මේ වැඩපිළිවෙල නීතියේ විධානයේ ආධිපත්‍යය තහවුරු කරනවා. මේ ආයතන ගිලගෙන තිබෙන දේශපාලන මැදිහත් වීමෙන් අපි මේ ආයතන මුදවා ගන්නවා.
நாட்டை கட்டியெழுப்புவது ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்களால் மாத்திரம் செய்யக்கூடிய ஒன்றல்ல என சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறினார்.
දැන් අපි යම් කිසි ස්ථාවරයකට ඇවිල්ලා තියෙන්නේ. අපි මූලික වශයෙන්
நாம் ஆரம்பத்தில் 18 நாடுகளுடன் சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி, ADB உடன் உடன்படிக்கைக்கு வந்தோம். இந்த உடன்படிக்கை தொடர்பில் முதன் முதலாக சர்வதேச நாணய நிதியத்திற்கு அறிவித்தோம். அவர்கள் இணக்கப்பாட்டிற்கு வந்தாலும் அது அங்கேயே நிறைவடையவில்லை. அடுத்ததாக சீனாவுடனும் ஏனைய நாடுகளுடனும் கலந்துரையாட வேண்டிய தேவை இருந்தது. அதற்கமைய எமக்கு வேலை செய்ய வேண்டிய தேவையுள்ளது. எதிர்வரும் வருடத்தில் 5 டிரில்லியன் 5000 மில்லியன் வருமானத்தை தேடி நாம் வேலை திட்டங்களை ஆரம்பிக்க வேண்டும். அதற்கான நிதியை உருவாக்குவோம். வேட்பாளர்கள் தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வரியை குறைப்போம், அதனை குறைப்போம், இதனை குறைப்போம் என கூறினால் இந்த உடன்படிக்கை இல்லாமற் போகும். அப்படியென்றால் வேறொரு இடத்தில் நிதியை தேட வேண்டும். வரியை குறைத்தால் வருமானத்தை அதிகரிக்க வேண்டும். அதனை செய்யாமல் ஒன்றையும் மாற்ற முடியாது. 5 டிரில்லியனை எவ்வாறு பெற்றுக்கொள்வது என்ற முறைமையை மாற்ற முடியும். அந்த இலக்கில் இருக்க வேண்டும். இலக்குகளை வழங்காவிட்டால் என்ன செய்வது? அவர்கள் சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்துரையாடுவார்கள் என கூறுகின்றனர். அப்போது சர்வதேச நாணய நிதியத்துடன் பேசி பலனில்லை, அதற்கு அதிகாரமும் இல்லை. Now power is over. அவர்களுடன் இனி கதைக்க வேண்டிய தேவையில்லை. நாடுகளுடன் பேசுவது என்பது சாதாரண விடயமா? போலந்து, ஹங்கேரியாவுடன் கதைக்க முடியுமா? அவர்களுக்கு எங்கள் கடன் தொடர்பில் கதைப்பதனை விட பல விடயங்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டியுள்ளது. அவர்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியத்துடனான பிரச்சனைகளை நிவர்த்திப்பதற்குள்ளன. எமக்கு உதவி செய்த அனைத்து நாடுகளுடன் பேசி இணக்கப்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். அவ்வாறு பேச முடியுமா? எவ்வளவு நாட்கள் செல்லும்? அப்படி என்றால் எரிவாயுவை ஒன்றாக சேர்த்து கொண்டு எதிர்வரும் பிப்ரவரி மாதத்தில் மீண்டும் வரிசையில் காத்திருப்பதற்கு தயாராக இருங்கள். தேங்காய் எண்ணெயை சரி சேமித்து வையுங்கள், அதுவே நடக்கும். புதிதாக கதைப்பதற்கு எத்தனை மாதங்கள் ஆகும்? எமக்கு இன்னும் 2 மாதங்கள் கதைக்க வேண்டிய தேவையுள்ளது. இது யார் என்ற சமர் இல்லை, எவ்வாறு வாழப்போகின்றோம் என்ற விடயமே உள்ளது. என்னுடைய எதிர்காலத்தை அல்ல, உங்கள் எதிர்காலம் தொடர்பில் பேசுகின்றேன்.
අනාගතේ මගේ නෙමෙයි, තමන්ගේ අනාගතේ බාර දෙන්න කැමතිද මේ අයට? එච්චරයි හිතන්න තියෙන්නේ.
මේ අත්දැකීම්
இது அனுபவம் தொடர்பாக பேசுகின்ற விடயமல்ல. அனைவருக்கும் நாடு அவசியம். இந்த உண்மையை புரிந்து கொண்டு முன்னோக்கி செல்வதற்கான சரியான தலைமைத்துவத்தின் கீழ் இணைய வேண்டும். இன்று மக்கள் விடுதலை முன்னணியினர் பல விடயங்களை கூறுகின்றனர். அவர்கள் ஊழலை எதிர்க்கின்றோம் என கூறுகின்றனர். ஊழல் தொடர்பான சட்டங்களை இன்னும் இருக்க வேண்டும் என்ற சட்டத்தரணிகளின் கருத்துடன் நாம் இணங்குகின்றோம். அதற்கு அவசியமான சட்டத்தை கொண்டு வந்துள்ளோம். அவர்கள் சொல்கின்றதை பார்த்தால் வீதியில் சென்று கொண்டிருக்கும் ஒருவரை பிடித்து சிறையில் போட முடியாதல்லவா? அதற்கான சட்டங்களை வகுக்க வேண்டும். நீதிமன்றத்தை உருவாக்க வேண்டும். நீதிபதிகளை அதிகரிக்க வேண்டும். முறையாக செய்ய வேண்டும். சொல்லுகின்ற அளவில் இதனை இலகுவாக செய்ய முடியாது. எத்தனை நாடுகள் இதனை செய்துள்ளன. அதனால் நாடு வீழ்ச்சியடைந்தால் அனைத்தும் மாறுவதற்கான ஆபத்துள்ளது. நாம் சண்டைகளின் ஊடாக நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. பொருளாதாரம் தொடர்பான கவனம் இருக்க வேண்டும். நேற்றிலிருந்து பார்க்கின்றேன், அதனை தருவோம் இதனை தருவோம் என்கின்றனர். ஆனால் சரியான முறைமையொன்று இருக்க வேண்டும். வருமானத்தை அதிகரிக்காமல் பணத்தினை வழங்குவோம் என கூறுவது மீண்டும் 2022 பயணிக்கின்றோம் என்று மாத்திரமே என்னால் கூற முடியும். முகப்புத்தகத்தில் பதிவு ஒன்றை கண்டேன். செப்டம்பர் 21ஆம் தேதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களித்தால் அவரே ஜனாதிபதி. ஆனால் அவருக்கு வாக்களிக்காமல் நாம் வேறு யாருக்காவது வாக்களித்தால் அடுத்த வருடம் செப்டம்பர் 21 ஆகும்போது அவரே ஜனாதிபதி.
ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාම කියන එක තමයි ඒකෙන් කියලා තියෙන්නේ. ඉතින් ඒක ඉතාම.
வரலாற்றில் முதன் முறையாக எதிர்க்கட்சியாக ஐக்கிய மக்கள் சக்தி 1 பில்லியனுக்கும் அதிக பெறுமதி வாய்ந்த வேலை திட்டங்களை முன்னெடுத்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார். தம்புத்தேகமவில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் இதனை தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் தலைமையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கட்சியின் உயர்மட்ட உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
සමගිය බලගන්වා නිති සැරසෙන් ශ්‍රී ලංකාවම දිරියෙන් සැරසෙන් ශ්‍රී ලංකාවම දිරියෙන් සැරසෙන් ශ්‍රී ලංකාවම දිරියෙන් සැරසෙන්.
2022ஆம் ஆண்டில் டிசம்பர் மாதத்தின் நடுப்பகுதியில் நான் தம்புத்தேகம மகாவித்தியாலயத்துக்கு 50 லட்சம் பெறுமதியான பஸ்ஸை வழங்குவதற்காக இங்கு இறுதியாக வந்திருந்தேன். பஸ்ஸை வழங்கி 48 மணித்தியாலங்கள் கடப்பதற்கு முன்னர் எனக்கு பஸ்மேன் என்ற பெயரை சூட்டினர். ஆனால் ஒன்றை மாத்திரம் இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த 76 வருட ஜனநாயக வரலாற்றில் முதன் முறையாக எதிர்க்கட்சியொன்று நாட்டிற்காக வேலை செய்துள்ளது, நாட்டிற்கு சேவை செய்துள்ளது. எமது நாட்டிற்காக எவ்வித அரச அனுசரணையுமின்றி பில்லியனுக்கும் அதிகமான பெறுமதியான நிதியை நாம் செலவழித்துள்ளோம் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்தில் பெருமையுடன் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதனால் இங்கு ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். சஜித் பிரேமதாசவிற்கு நாட்டிற்கு சேவையாற்றுவதற்கு எவரிடமிருந்தும் பாடம் கற்க வேண்டிய அவசியமில்லை. நாம் எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டு வேலை செய்துள்ளோம். இந்த நாட்டை சரியான முறையில் கட்டியெழுப்புவேன் என உங்களிடம் இந்த சந்தர்ப்பத்தில் வாக்குறுதி வழங்குகின்றேன். அபிவிருத்தியை முன்னெடுப்பேன். எனக்கு சேவையாற்ற முடியும் என மகிழ்ச்சியுடன் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். வீழ்ந்துள்ள பாதாளத்திலிருந்து தாய்நாட்டினை மீட்டெடுப்போம். என்னுடன் பணியாற்றக்கூடிய சிறந்த அறிவு சார்ந்த குழுவினர் உள்ளனர். செப்டம்பர் 21ஆம் தேதி பிரேமதாசவின் கொள்கைகளை வெற்றியடைய செய்ய அனுராதபுர மக்கள் ஆணையை பெற்றுத் தருவீர்கள் என நான் நம்புகின்றேன்.
ශක්තිය ලබා දෙනවයි කියන එක මට විශ්වාසයි.
මට ඕනකම තියෙනවා.
சுகபோகங்களை அனுபவிப்பதற்காக நாம் இன்று சஜித் பிரேமதாசவை ஜனாதிபதியாக்குமாறு கோரவில்லை. அன்று ரணசிங்க பிரேமதாச செய்ததை போன்று அந்த அணியுடன் இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்பதே அவரின் எதிர்பார்ப்பு. அதனை செய்வதற்கு 100க்கு 100% சஜித் பிரேமதாசவுக்கு இயலுமையுள்ளது. அதனால் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு சென்று சஜித் பிரேமதாசவை வெற்றியடைய செய்யுங்கள்.
நாட்டின் வீழ்ச்சிக்கு வழிவகுத்த ஊழல் அரசியல் கலாசாரத்தை மாற்றுவதற்கு மக்கள் ஒன்றிணைய வேண்டும் என சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா நாவலப்பிட்டியில் இன்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டார். இன்று உங்களுக்கு 3 வேளை உணவு உட்கொள்ள முடிவதில்லை. மிகவும் சிரமத்துடனேயே வாழ்கின்றீர்கள். இந்த அரசியல் தலைவர்களின் வேலை திட்டங்களின் விளைவுகளையே நீங்கள் அனுபவிக்கின்றீர்கள். மக்களுக்கு இன்று 1 லிட்டர் பெட்ரோலை கொள்வனவு செய்ய முடியவில்லை. மின் கட்டணம் செலுத்த முடியவில்லை. உங்கள் அனைவருக்கும் வீடு கட்ட வேண்டும் என்பது ஒரு கனவாக மட்டுமே உள்ளது. நாட்டு மக்கள் வறுமையில் உள்ளனர். இந்த நிலை மிகவும் கவலைக்குரிய நிலை. இதற்கான தீர்வினை நிச்சயம் கொண்டு வருவோம். 3 வருடங்களில் யுத்தத்தை முடிப்பேன் என்று நான் கூறினேன். 2 வருடங்கள் 9 மாதங்களில் யுத்தத்தை நிறைவு செய்தேன். இந்த நாட்டின் நீங்கள் அனைவரும் உணரும் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு 2 வருடங்கள் போதுமானவை. 2 வருடங்களில் இந்த நாட்டில் ஒரு தெளிவான மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அதில் எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. ஊழல் நிறைந்த அரசியல் கலாச்சாரமே இந்த நாட்டின் அழிவிற்கான முக்கிய காரணம். அதனை நாம் மாற்ற வேண்டும். நீங்கள் அனைவரும் எனக்கு ஆசி வழங்கினால் இந்த பயணத்தில் வெற்றி பெறலாம்.
மக்களுக்கு அதிகாரத்தை வழங்கும் அரசாங்கத்தை உருவாக்குவதே தமது நம்பிக்கை என சோசலிச மக்கள் மன்றத்தின் ஜனாதிபதி வேட்பாளர் சட்டத்தரணி நுவான் போபகே தெரிவிக்கின்றார். ஹட்டனில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் பங்கேற்ற போதே அவர் இதனை தெரிவித்தார்.
හැම ඡන්දෙකින්ම
ஒவ்வொரு தேர்தலுக்கு பின்னரும் என்ன நடக்கும்? எந்த அரசாங்கத்தின் கீழும் அவர்கள் இளவரசர்கள். மக்கள் அதிகாரத்தை பெறுவதில்லை. இந்த கட்டமைப்பு சரியானதா? இந்த முறை தவறானது. மக்களுக்கு அதிகாரம் கிடைக்கும் முறை வேண்டும். மக்களே பெரும்பான்மையினர். பெரும்பான்மை அதிகாரம் இல்லாத முறைமையை இல்லாதொழிக்க வேண்டும். அந்த முறைமையின் மிகவும் பிழையானது. அப்படியானால் சகோதர சகோதரிகளே, மக்களிடம் அதிகாரம் வரும். மக்கள் மன்றங்களை உருவாக்க நாம் புதிய முறைமைகளை பரிந்துரைக்கின்றோம். புதிய அரசியலமைப்பு சட்டத்தில் வேலைவாய்ப்பை அடிப்படை உரிமையாக்க நாம் பரிந்துரைக்கின்றோம். உழைப்புக்கேற்ற ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்பது அடிப்படை மனித உரிமையாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் பரிந்துரைக்கின்றோம். எனவே இன்று நாம் ஜனாதிபதி வேட்பாளரை வெற்றி பெற செய்யுங்கள் என கோருவதற்காக இங்கு வரவில்லை. ஒரு நபரை புகழ் சேர்ப்பதற்காக இங்கு வரவில்லை. எனவேதான் மக்கள் போராட்ட முன்னணிக்கு வழங்கும் வாக்குகள் வீணாகாது. அதிகாரம், சுதந்திரம், நீதி ஆகியவற்றை பெற்றுத்தரும் வாக்குகள் அவை என்பதை நாம் சமூகமயமாக்க வேண்டும்.
කියන එක අපි සමාජගත කරන්න ඕනේ.
ලියලුම් Sri Lanka ඉයලුම් Sri Lanka.
இது Sri Lanka டிசைட்ஸ் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள். இன்னும் சில உள்நாட்டு செய்திகளுக்கு எங்களுடைய அவதானத்தை செலுத்துவோம். 7,12,319 தபால் மூல வாக்காளர்களுக்கான தபால் வாக்கு அட்டைகள் அடங்கிய பொதிகள் இன்று வழங்கப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 1150 மத்திய நிலையங்களில் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார்.
මධ්‍යස්ථාන 25කදී අද
இன்று 25 மையங்களில் 7,12,319 தபால் வாக்காளர்களுக்கான வாக்களிப்பு அட்டைகளை தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் தபாலில் அனுப்புவதற்கான முதற்கட்ட பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அதற்காக 1150 மத்திய நிலையங்கள் 8000 பேர் வரை பணியமர்த்தப்பட உள்ளனர். தபால் மூல வாக்காளர்களின் அட்டைகளை உறுதிப்படுத்தும் நடவடிக்கையினை நிறுவனங்களுக்கு பொறுப்பான அதிகாரிகள் முன்னெடுக்க வேண்டும். அனைத்து தபால் மூல வாக்குச்சீட்டுகளை அத்தாட்சிப்படுத்தும் அதிகாரிகளிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளோம். இதற்கமைய நிறுவன தலைவர்கள் அத்தாட்சிப்படுத்தும் அதிகாரிகளுக்கு கிடைத்த விண்ணப்பங்களுக்கு அமைய நாளை முதல் அலுவலகங்களுக்கு தபால் வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பொதிகள் கிடைக்க உள்ளன. அதேபோன்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டமைக்கு அமைய 5, 6ஆம் திகதிகளில் தபால் மூல வாக்காளர்கள் தமது வாக்குகளை வழங்குவதற்கான வாய்ப்பினை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளன.
කිරීම වැදගත් වෙනවා මේ ක්‍රියාවලිය තුළ.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் 43 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் போலீசாருக்கு 14 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பில் 29 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனிடையே தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பில் கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகளின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்து வருவதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இதுவரை 925 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. அவற்றில் 901 முறைப்பாடுகள் தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பில் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
இலங்கையின் முதலாவது தமிழ் எதிர்க்கட்சித் தலைவர் அப்பா பிள்ளை அமிர்தலிங்கத்தின் 97வது ஜனன தினம் யாழ் தொல்புரத்தில் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது.
பன்னாகம் கிராம அபிவிருத்தி சங்கத்தின் ஏற்பாட்டில் நிகழ்வுகள் இடம்பெற்றன. இதன்போது வலிகாமம் மேற்கு பிரதேச சபை முன்றலில் உள்ள அன்னாரின் உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவித்தும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. 1927ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 27ஆம் தேதி யாழ்ப்பாணம் சுழிபுரம் பன்னாகத்தில் பிறந்த அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் 1956ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் வட்டுக்கோட்டை தொகுதியில் போட்டியிட்டு பாராளுமன்றத்திற்கு தெரிவானார். தந்தை செல்வாவின் மறைவினை தொடர்ந்து தமிழர் விடுதலை கூட்டணியை வழிநடத்திய இவர் 1977ஆம் ஆண்டு பாராளுமன்றத்தின் எதிர்க்கட்சித் தலைவராகவும் பதவி வகித்தார். நாட்டில் எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை வகித்த முதலாவது தமிழராக விளங்கிய அன்னார் 1989ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 13ஆம் தேதி கொழும்பில் படுகொலை செய்யப்பட்டார்.
சிறுபோகத்திற்கான நெல் விலை அறிவிக்கப்பட்டுள்ளது. 1 கிலோகிராம் நாட்டு நெல் 105 ரூபாவாக கொள்வனவு செய்யப்படுவதாக நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் புத்திக இத்மால்குட தெரிவித்துள்ளார்.
ஒரு கிலோகிராம் சம்பா நெல்லின் விலை 115 ரூபாவாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோகிராம் நாட்டரிசி நெல் 105 ரூபாவிற்கு கொள்வனவு செய்யப்பட உள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் புத்திக இத்மல் கூட தெரிவித்துள்ளார். ஒரு கிலோகிராம் கீரி சம்பா 130 ரூபாவிற்கு கொள்வனவு செய்யப்படுவதாக அவர் தெரிவித்தார். சிறுபோகத்திற்கான நெல் கொள்வனவிற்காக நாளை முதல் நெல் களஞ்சிய சாலைகளை திறக்க தீர்மானித்துள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் புத்திக இத்மல் கூட குறிப்பிட்டார். இதற்காக நாடளாவிய ரீதியில் 32 களஞ்சிய சாலைகளை திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முதற்கட்ட நெல் கொள்வனவிற்காக நிதி அமைச்சிலிருந்து 500 மில்லியன் ரூபாய் கிடைக்கப்பெறவுள்ளது. முதற்கட்டமாக 5000 மெட்ரிக் டன் நெல்லை கொள்வனவு செய்ய எதிர்பார்ப்பதாக நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் புத்திக இத்மல் கூட தெரிவித்தார்.
கடந்த 24 மணித்தியாலங்களில் நீரில் மூழ்கி 5 உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 2 காணாமற் போயுள்ளனர்.
குருநாகல் போகமுவ பேரகின பகுதியில் தெதிர் ஓயாவில் நீராடச் சென்ற போது காணாமல் போன 36 வயதான தாய், 5 வயதான பிள்ளையின் சடலங்கள் இன்று மீட்கப்பட்டுள்ளன. குறித்த சம்பவத்தில் 9 வயதான பிள்ளையொன்று நேற்று உயிரிழந்துள்ளது. தாயொருவரும் அவரது 2 ஆண் பிள்ளைகளும் நீராடச் சென்ற போதே இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. தமது வீட்டின் பின்புறமாக உள்ள தெதிர் ஓயாவில் இவர்கள் நீராடச் சென்றுள்ளனர். இதேவேளை இத்தப்பான இலக்கந்த பகுதியில் உள்ள நீர்நிலையில் நீராடச் சென்ற இருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். அச்சுவேலி ஒந்தாச்சி மடம் பகுதிகளைச் சேர்ந்த 26, 28 வயதான 2 இளைஞர்களே நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். மொரட்டுவை மற்றும் எகடோ என பொது சுகாதார பரிசோதகர் அலுவலகங்களில் கடமையாற்றும் பொது சுகாதார பரிசோதகர்கள் இருவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் கூறினர். சடலங்கள் எல்பிட்டிய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளன. இதனிடையே கற்பிட்டி இழுப்பெணத்தீவில் மீனவர் ஒருவர் நீந்தி மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கற்பிட்டி ஜனசவிபுர பகுதியைச் சேர்ந்த 65 வயதான ஒருவரை இவ்வாறு காணாமல் போயுள்ளார். மாரவில திருச்சிலுவை தேவாலயத்திற்கு அருகில் கடலில் நீராடச் சென்ற ஒருவர் அலையில் சிக்கி அடித்து செல்லப்பட்டுள்ளார். கந்தவத்தை வெளிப்பண்ண ககமூல பகுதியைச் சேர்ந்த 18 வயதான இளைஞனை காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. நமது அடுத்த பிரதான செய்தி அறிக்கையினை இரவு 8 மணிக்கும் நமது மணித்தியால செய்திகளை 2:25க்கும் எதிர்பாருங்கள். வணக்கம்.